ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மாங்காய் சாப்பாடு செய்ய போகிறோம் ஈஸியாக. அதுக்கு பாருங்கள், ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ ரெண்டு மாங்காயும் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாங்காய் சீவி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலை போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா, வர மிளகா ஒரு ஆறு மிளகா, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தய பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு மாங்காய் கொட்டிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மாங்காய் சீசனுக்காக மாங்காய் சாப்பாடு செஞ்சு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தய பொடி கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த புளிப்புக்கும் அந்த இதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து கொஞ்சம் வதக்கி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சாப்பாட்டில் போட்டு கிளறிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு கிளறினா மாங்காய் சாப்பாடு ரெடி. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்க நேரம் இல்லைன்னா டக்குன்னு மாங்காயில் சீவி கிளறி போட்டு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு.
பார்த்தீங்களா, மூ நல்லா டேஸ்ட்டான சூப்பரான மாங்காய் சாப்பாடு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் எப்படி செஞ்சு பாருங்கள். இது செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். சாப்பாட்டில் மாங்காயெல்லாம் எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்லான்னு தோணும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.